என்ன பண்ணுது? என்ன வாங்கிட்டு வரியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு கிச்சன் டப்பா செட்டு தான் ஆர்டர் போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் வந்துச்சு. இருபத்தி எட்டாம் தேதி ஆர்டர் போட்டோம், இன்றைக்கி வந்துச்சு. இதை பிரித்து பார்ப்போம், இன்னும் பிரிக்கவே இல்லை, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கரெக்டாக வந்துச்சா என்னன்னு வாங்க
ம்.
பிரிக்கலாமா?
ஆ, பிரிங்க பார்ப்போம். எல்லாம் கரெக்டாக வந்துருக்கான்னு.
கரெக்டாக இருக்கா என்னன்னு தெரில, பார்ப்போம். இது வரைக்கும் ஆர்டர் பண்ணதே இல்லை. முதல் டைம் அந்த டப்பா எங்கேயுமே கிடைக்கல. நாங்கள் மதுரைக்கு போனப்போ கூட அங்கேயும் ஒரு கடையில் கேட்டோம், அங்கேயுமே கிடைக்கல. காரைக்கால்லையும் ஒரு கடையிலுமே இல்லை. சரின்னு அப்புறம் ஆன்லைனில் தான் பார்த்து ஆர்டர் பண்ணோம். பரவாயில்ல, கரெக்டாக செட் பண்ணி தந்திருக்காங்க. பரவாயில்லையே.
ஆமாம், நம்ம செட் பண்ண வேண்டியதில்லை.
ஆ ஆனால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க, அவங்களே தான் செட் பண்ணாங்களே, நான் பார்த்தேன்.
ஆ, நல்லா
ஆனால் இது பரவாயில்ல, அவங்களே செட் பண்ணியே அனுப்பிச்சு உள்ளேருந்து எடுத்துட்டோம், செட் பண்ணியே வச்சுருந்துருக்காங்க. இப்போ ஒரு ஒரு டப்பாவாக எடுத்து பார்ப்போம். பின்னாடி முடிச்சு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து பிரிக்கலாமா? ஐயோ, இன்னும் இப்போ நல்லா வந்துருச்சுன்னு பார்த்தா இது உடஞ்சி போயிருக்கு. பார்சலில் போகிறதெல்லாம் இப்படி தான் வரும் போல இருக்கே.
ஆமாம், வா போட்டு
இந்த இது மட்டும் உடஞ்சி போயிருக்கு.
பிளாஸ்டிக் தானே. இந்த அங்கே கிடக்கு.
இந்த இருக்கே. ஆமாம், சும்மா அப்படியே அட்டைப்படியில் வச்சு வச்சிருந்தனால உடஞ்சி போச்சு போல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடஞ்சி போயே வந்துருக்கு இந்த இடத்துல உள்ளது. இப்படி வைக்கிறது இந்த அது உடஞ்சிச்சு. சரி இருக்கட்டும், டப்பாவாவது நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இது வந்து இரநூத்தம்பது கிராம் கொட்டலாம், கால் கிலோ. இது நல்லா தான், குவாலிட்டியாக தான் இருக்குது பிளாஸ்டிக். ம் நல்லா தான் இருக்குது.
ரொம்ப கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ஆமாம், அது குவாலிட்டி தான்.
ரேட்டு கம்மியான ரேட்டு தானே கொஞ்சம்.
ஆமாம், சரி பார்ப்போம். சூப்பராக தான் இருக்குது. ஆனால் இது வந்து கடையில எல்லாம் இல்லை, ஆன்லைனில் மட்டும்தான் இது இந்த மாதிரி டப்பாவே இருந்துச்சு. நல்லா இருக்கு. எத்தனை டப்பா? மூணு ஆறு எட்டு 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 பதினாறு டப்பா இருக்குது. இதில் பதினாறு டப்பா இருக்குது. சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்படி வச்சு ஒரே இடத்துல வச்சுட்டு நம்ம இப்படி சுற்றி விட்டு என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். சுற்றி விட்டு ரோலிங் ஆகும். ஏற்கனவே ஒரு சின்னது வச்சுருக்கோம், அதுவும் சுற்றி விட்டு எடுத்துருக்கோம். அது கொட்ட முடியல, ஐம்பது கிராம் தான் அது கொட்டலாம். இது வந்து கால் கிலோ கொட்டி வச்சுக்கலாம். அதனால இப்போ கொஞ்சம் பெருசாக பார்த்து வாங்கிட்டோம். இது மாதிரி யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, யார் வீட்டில எல்லாம் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட், ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.